Karaikudi Kalanivasal இரட்டை குளத்து முனீஸ்வரர் கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டுவண்டி பந்தயத்தில் 37 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சீறிப்பாய்ந்த காளைகள்.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் இரட்டை குளத்து முனீஸ்வரர் கோயில் 67ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு மாட்டுவண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த 37 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாடு, சின்ன மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டு பிரிவிற்கு 8 மைல் தூரமும் சிறிய மாட்டு பிரிவிற்கு 6 மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டன. பெரிய மாட்டு பிரிவில் 10 மாட்டு வண்டிகளும் இரு சுற்றுகளாக நடைபெற்ற சிறிய மாட்டுப் பிரிவில் 27 மாட்டு வண்டிகளும் பங்கேற்றன. காரைக்குடி புதுக்கோட்டை சாலையில் விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் மாட்டு வண்டிகள் இறுதி வரை சீறிப்பாய்ந்து சென்று ஒன்றை ஒன்று முன்னேறிச் சென்றன. போட்டியினை கழனிவாசல், கானாடுகாத்தான், பள்ளத்தூர், காரைக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான ரசிகர்கள் சாலையின் இருபுறங்களிலும் கூடியிருந்து உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளருக்கும் கொடி பரிசு சாரதிகளுக்கும் ரொக்க பரிசாக வழங்க கௌரவிக்கப்பட்டது.